வணக்கம், இது நம்ம R G Family Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சிம்பிளான டேஸ்டியான பருப்பு உருண்டை புளிக்குழம்பு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பருப்பு உருண்டைகள் ரொம்ப சாப்பிட்றதுக்கு சாஃப்டாகவும் குழம்பு நல்லா டேஸ்டியாகவும் இருக்குங்க. இப்போ வாங்க இந்த குழம்பு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பருப்பு உருண்டை புளிக்குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு கப்பளவு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இது கூடவே அரை கப்பளவு நம்ம சாம்பாருக்கு யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா துவரம் பருப்பு, அதை சேர்த்துக்கலாம். நான் துவரம் பருப்பு கூட மைசூர் பருப்பு கொஞ்சம் கலந்து வச்சுருப்பேன். ஸோ அதையும் சேர்த்து ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் சாம்பார் வைக்கிறதுக்கு மைசூர் பருப்பு துவரம் பருப்பு கூட மைசூர் பருப்பு ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் சாம்பார் வச்சு பாருங்கள், அதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். இப்போ இது ஒரு ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் ஃபுல்லாக இது நல்லா ஊற வச்சுக்கலாம். ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ தண்ணி சேர்த்துட்டு இது ஒரு டூ ஹவர்ஸ் போல் ஊற வச்சுக்கலாம். நீங்கள் பருப்பு உருண்டை குழம்பு பண்ணும்போது கடலை பருப்பையும் துவரம் பருப்பையும் சேர்த்து தான் நீங்கள் பருப்பு உருண்டை குழம்பு பண்ணணும். அப்படி பண்ணீங்க அப்படின்னா தான் அந்த உருண்டைகள் வந்து உடையாமல் இருக்கும். நீங்கள் கடலைப்பருப்பு மட்டுமே சேர்த்து பண்ணலாம். பண்ணிங்க அப்படின்னா லைட்டாக உடஞ்ச மாதிரி ஆகிடும். ரெண்டு பருப்பையும் சேர்த்து பண்ணும்போது உடையாமல் வரும். இப்போ இது ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறட்டும். பாருங்கள், ரெண்டு மணி நேரம் கடலைப்பருப்பும் துவரம் பருப்பும் சேர்த்து நல்லாவே ஊற வச்சாச்சு. பருப்பும் பாருங்கள் நல்லாவே ஊறி வந்திருக்கு. இப்போ தண்ணியை வடிச்சிட்டு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நம்ம மிக்சி ஜாரில் இந்த பருப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். தண்ணியை வடிச்சிட்டு பருப்பு மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ இதில் ஒரு நாலு வரமிளகாய் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. பருப்பு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சாச்சு. இப்போ இது ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குனா சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையை நறுக்கி சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குனா இஞ்சி, கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை அளவு பெருங்காயத்தூள். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே பொடியாக நறுக்குன தேங்காய் சேர்த்துக்க விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து சேர்க்கலை. பாருங்கள், இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சமாக பருப்பை எடுத்து இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரியே எல்லா உருண்டைகளையும் உருட்டி எடுத்துக்கலாம். பருப்பு உருண்டைகள் எல்லாமே உருட்டி எடுத்தாச்சு. எனக்கு ஒரு பதிமூணு உருண்டை வந்து கிடச்சிருக்கு. இப்போ இது இட்லி சட்டியில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி இட்லி தட்டு வச்சுக்கோங்க. உங்களுக்கு இட்லி தட்டில் அப்படியே வைக்க கொஞ்சம் பயமாக இருந்துச்சு அப்படின்னா இட்லி துணி விரித்து போட்டு கூட வச்சுக்கலாம். நான் அப்படி இது மேலே அப்படியே வைக்கிறேன்.
இந்த பருப்பு உருண்டை குழம்புல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு மெத்தடு கூட இருக்குது. இட்லி சட்டியில் வேக வைக்காமல் நீங்கள் அப்படியே ஆயிலில் போட்டு பொரித்து எடுத்து கூட இதை வந்து பண்ணலாம். அப்படி பண்ணாலும் பருப்பு உருண்டைகள் வந்து கரையாமல் இருக்கும் குழம்புல. இந்த மெத்தடு வந்து நம்ம ஆயிலில் சேர்க்காம கொஞ்சம் ஆயிலில் சேர்த்து ஆயில் ஃப்ரீயாக சாப்பிட்றவங்களுக்கு இந்த மெத்தட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான், எல்லா உருண்டைகளையும் வச்சாச்சு. அவ்வளோதான், உருண்டைகள் எல்லாமே இட்லி சட்டியில் வச்சாச்சு. இப்போ மூடி போட்டு மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். பருப்பு உருண்டை வேகிற கேப்பில் நம்ம இன்னொரு அடுப்பில் என்ன ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் மூணு டேபிள் ஸ்பூன் போல் கடலை எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறம் தட்டி வச்சுருக்க பூண்டு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள், பொடியாக நறுக்குனா ஒரு பத்து சின்ன வெங்காயம். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் புளிக்குழம்புக்குன்னு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் சேர்த்து பண்ணிங்கன்னா குழம்பு வந்து நல்லா ருசியாக இருக்கும். வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடணும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரணும். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மசாலாஸ்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு ஒரு ஸ்பூன் அளவு வரமிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். இந்த வரமிளகாய் தூள் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வரமிளகாய் தூள் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவு ஆச்சி குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அது இல்லைன்னா அரை ஸ்பூன் அளவு சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். சாம்பார் தூள் சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் ஆயில்லையே இந்த மசாலாஸ்லாம் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ஒரு நிமிஷம் வந்து இதை நல்லா கிளறி விடுங்க. மசாலா எல்லாமே ஒரு நிமிஷம் ஆயிலில் வதங்கினதுக்கப்புறம் ஒரு நாலு மீடியம் சைஸ் தக்காளியை அரைச்சி அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம். சேர்க்காம ஆயில்லையே நம்ம சேர்த்த தக்காளி வந்து பச்சை வாசனை போயிட்டு நல்லா வதங்கி வரும். அந்தளவு நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வதக்கிக்கோங்க. ஒரு மூணு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். தக்காளியோட பச்சை வாசனையெல்லாம் போயிட்டு ஆயில் திரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதில் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி கரைச்சி அதை இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு குழம்பு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இது நல்லா ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருந்த பருப்பு உருண்டைகளை இதில் சேர்த்துக்கலாம். இப்போது குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. இப்போ இதை அப்படியே ஒரு மூணு நிமிஷம் போல் மூடி போட்டு மூடணுன்னா நம்ம சேர்த்த புளி கரைசல் வந்து நல்லா கொதிச்சு வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் பருப்பு உருண்டைகளை சேர்த்துக்கலாம். பாருங்கள், பத்து நிமிஷத்தில் உருண்டை வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
பாருங்கள், பருப்பு உருண்டை வந்து உடையாமல் நல்லாவே வெந்து வந்துருச்சு. இதில் ஒரு சின்ன டிப்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து பருப்பு அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணி அதிகமாக தண்ணி அதிகமாக போன மாதிரி கொஞ்சம் கொல கொல கொலன்னு அரைச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு ஒரு ஸ்பூன் போல் அரிசி மாவு சேர்த்துட்டு அதை நல்லா பிசைஞ்சு அதுக்கப்புறமா இட்லி சட்டியில் வேக வைங்க. அப்படி வச்சிங்க அப்படின்னா பருப்பு உருண்டை வந்து உடையாமல் வரும். இப்போது இந்த வெந்த பருப்பு உருண்டைகளை குழம்புல சேர்த்துக்கலாம். பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொதித்து வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு உங்களுக்கு குழம்பு வந்து ரொம்ப தண்ணி மாதிரி இருக்குது, ரொம்ப திக்காக வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா புளி அது தேங்காய் வந்து நல்லா அரைச்சி சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு தேங்காய் அரைச்சி சேர்க்கல, ஏன்னா புளி மட்டும் சேர்த்து குழம்பு வைக்கிறேன். அப்போ தான் ஒரு ரெண்டு நாளாவது இது வரும். ஸோ அதுக்காக தான் புளி மட்டும் சேர்த்துருக்கேன். உப்பு காரம் பார்த்துட்டு இதில் நம்ம வேக வச்சு வச்சுருந்த பருப்பு உருண்டைகளை சேர்த்துக்கலாம். இப்படி ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. இப்போ பருப்பு உருண்டைகள் எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி லைட்டாக கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு அடுப்பு வந்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயும் லோ ஃப்ளேம்லேயும் வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் மட்டும் இதை வந்து நல்லா வேக வச்சுக்கலாம். கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு மூடி ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து குழம்பு வந்து நல்லா வெந்து வரட்டும். அப்போ தான் இந்த பருப்பில் வந்துட்டு இந்த பருப்பு உருண்டையில் நல்லா மசாலாலாம் இறங்கி சாப்பிட்றதுக்கு பருப்பு வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடிக்கலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கலாம். அடுப்பை பதினஞ்சு நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணனால சும்மா சூப்பராகவே மசாலாலாம் இறங்கி பருப்பு உருண்டை சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். அவ்வளோதாங்க, சும்மா மணக்க மணக்க பருப்பு உருண்டை புளிக்குழம்பு ரெடி. ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும் பாருங்கள். இந்த பருப்பு உருண்டை கூட லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகியிருக்கு பாருங்கள். பாருங்கள், பருப்பு உருண்டை எதுவுமே உடையாமல் சும்மா சூப்பராகவே பருப்பு உருண்டை புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பருப்பு உருண்டை குழம்ப நீங்கள் சூடான சாதத்தில் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். பருப்பு உருண்டை சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், குழம்புமே அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம ஆர்ஜி ஃபேமிலி சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.